கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. அறுபத்தி ஆறாம் சங்கீதம் இருபதாம் வசனம். என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று சங்கீதக்காரன் தான் கூப்பிடுகிற நேரமெல்லாம் தேவன் தம்முடைய ஜெபத்தை தள்ளவில்லை என்றும் தமது கிருபையை ஒரு நாளும் என்னை விட்டு விலக்கவில்லை என்றும் அவர் நன்றி நிறைந்த இருதயத்தோடு தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவதை நாம் கவனிக்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் கூப்பிடுகிற போதெல்லாம் நமக்கு செவி கொடுக்கிற தேவன், நாம் தேடுகிற போதெல்லாம் நமக்கு தென்படுகிற தேவன் நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் அவருடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருந்திருக்கிறார். அவர் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்கி இருந்திருப்பாரானால் நாம் என்றோ எங்கோ இல்லாமல் போயிருப்போம். ஆனால் அவர் ஒவ்வொரு நாளும் அவருடைய புதிய கிருபைகளை தந்து நம்மை தாங்குகிறவராய், தப்புவிக்கிறவராய், ஒவ்வொரு நாளும் கூட இருந்து நடத்துகிறவராகவே இருக்கிறார். சங்கீதக்காரன் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலெல்லாம் தேவனை நோக்கி பார்க்கிறேன் என்று சொல்லுகிறார் என்றால், பனிரெண்டாம் வசனத்திலே தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தேன் என்று சொல்லுகிறார். என்னுடைய கால்களை தள்ளாட விட்டாமல் என் ஆத்துமாவை உயிரோடு வைத்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். ஆகவே மெய்யாகவே தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என்னுடைய ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார் என்று பத்தொன்பதாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே என் வாயினாலே நான் தேவனை நோக்கி கூப்பிட்டேன், என் நாவினாலே நான் அவரை புகழ்ந்தேன் என்று தொடர்ந்து அந்த வசனங்களிலே நாம் வாசித்து தெரிந்து கொள்ளலாம். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் தேவனை எப்படி கூப்பிடுகிறோம், எப்படி அவரை துதிக்கிறோம், அவரை புகழுகிறோம் என்று தேவன் நம்மை உற்று கவனிக்கிறவராகவே இருக்கிறார். நம்முடைய வேண்டுதல்களுக்கும் விண்ணப்பங்களுக்கும் செவிசாய்க்கிற தேவன், நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாய் இருக்கிறது என்று வாசிக்கிறோம். நாம் ஜெபிக்கிற ஜெபங்கள் ஒவ்வொன்றும் நம்மை பலப்படுத்துகிறதாய் நமக்கு பலனாக பலனாகவே இருக்கிறது. எத்தனை பாடுகள், தீயை போன்ற அனுபவங்கள், தண்ணீரை போன்ற சோதனைகள் நம்மை மேற்கொள்ளும் பொழுதும் நாம் தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது அவைகள் எல்லாவற்றையும் தேவன் நமக்கு மாற்றி அவர் நமக்கு ஜெயத்தை தருகிறவராகவே இருக்கிறார். எலியா என்பவன் நம்மை போல அவரும் பாடுள்ள மனுஷனாய் இருந்த போதிலும் கருத்தாய் ஜெபம் பண்ணினார் என்று நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே சோதனையின் வேதனை நேரங்களிலே நாம் தேவனை எப்படி கூப்பிடுகிறோம், எப்படி புகழுகிறோம் என்பதை தேவன் நம்மை பார்த்து நம்மை உற்று கவனிக்கிறவராகவே இருக்கிறார். தம்முடைய கிருபையை நமக்கு பொழிந்தருளி கொண்டே இருக்கிறார். ஆகவே நாம் சூழ்நிலைகளின் நிமித்தம் தேவனோடு கூட வைத்திருக்கிற உறவை புதுப்பிக்கிறோமா அல்லது அன்பின் நிமித்தம் தெய்வ சமூகத்தை நாடுகிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏசாயா ஐம்பதாம் அதிகாரத்திலே நாம் வாசித்து பார்க்கும் பொழுது அங்கு தேவன் நம்மை காலைதோறும் அவர் எழுப்புகிறவராக இருக்கிறார். நாம் கேட்கும்படி நம்முடைய செவியை கவனிக்க செய்கிறவராகவே இருக்கிறார். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், கர்த்தராகிய ஆண்டவர் என் செவியை திறந்தார், நான் எதிர்க்கவும் இல்லை, நான் பின்வாங்கவும் இல்லை என்று ஐந்தாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். தேவன் நம்மை கேட்கும்படி கற்றுக்கொள்ளும்படி எழுப்பும் பொழுது நாம் பின்வாங்காதபடி நம்முடைய செவிகளை திறந்து அவருடைய சத்தத்தை கேட்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஒரு முறை நாம் பின்வாங்கி போவோமானால், நாம் தேவ சத்தத்தை எதிர்ப்போமானால், தேவன் நமக்கு செய்கிற நன்மைகளை, தேவன் பாராட்டுகிற கிருபைகளை நம்மால் ஒரு நாளும் புரிந்து கொள்ள முடியாது. உன்னத பாட்டு ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்திலே நேசர் கதவை திற என்கிறார். மூன்றாம் வசனத்திலே அவள் சொல்லுகிறாள், நான் எப்படி திறப்பேன் என்று அநேக சாக்கு போக்குகளை சொல்லிவிட்டு அவள் திறக்க எழுந்திருக்கிறாள். ஐந்தாம் வசனத்திலே. அங்கு ஆறாம் வசனத்திலே திறக்கும் பொழுது நேசர் இல்லை, போய்விட்டார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பின்வாங்கி போவோமானால் தேவ சத்தத்தை ஒரு நாளும் நாம் கேட்க முடியாது. நமக்கு இறங்கும்படி காத்திருக்கிற தேவன், நமக்காய் எழுந்தருளுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே அவர் பாராட்டுகிற கிருபையை நினைத்து தேவனுக்கு நன்றி சொல்லுகிறவர்களாய் இருப்போம். தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவராகவே இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம் என்ற வேத வார்த்தையின்படி நாங்கள் ஏறெடுக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் உமக்கு பிரியமுள்ளவைகளாக இருக்கட்டும். தொடர்ந்து உம்முடைய கரம் தாங்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.